Hi friends, welcome to Aashi Cooking. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, இட்லி தோசைக்கெலாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கக்கூடிய கார சட்னி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சியில் இருபது பல் பூண்டை தோல் உரித்து எடுத்து போட்டுக்குவோம். அது கூட ஆறு வரமிளகாய், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போது இந்த சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்து அதோட கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இந்த அரைச்சி வச்சுருக்க சட்னியை அதோட சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் பச்சை வடை போக வதக்கி எடுத்தால் சூப்பரான கார சட்னி ரெடி. செம்ம காம்பினேஷனாக இருக்கும் இட்லி தோசைக்கு. சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருப்பீங்க, எத்தனை தோசை சாப்பிட்டீங்கன்னு கூட தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் நம்ம சேனலை பார்ப்பீங்க. Thank you for வாட்சிங். Keep வாட்சிங் ஆல்வேஸ். Thank you. Bye.